Hi friends, welcome to Jeeva's Garden. இன்றைக்கி நம்ம அடீனியத்தில் இன்னொரு வெரைட்டி பார்க்க போகிறோம். அதுக்கு பேர் அடீனியம் அராபிக்கம்னு சொல்லுவாங்க. இது வந்து தாய்லாண்டு டோர்ஃப் வெரைட்டி. இது எல்லாமே சிங்கிள் பெட்டலாக தான் இருக்கும். ஆனால் கலர் டிஃப்ரென்ஸாக இருக்கும். பிங்க் கலர் லைட்டு டார்க்காக இருக்கும், ஒயிட்டு மிக்ஸ்டாக இருக்கும், கிரெயின்ஸ் இருக்கும். ஆனால் என்னென்னா ஷார்ட்டாக தான் வளரும். சின்ன பாட்டிலே வளர்க்கலாம். அதுக்கு காடக்ஸ் வந்து பொன்சாய் போல் நல்லா பிக் சைஸில் இருக்கும். இதுக்கு நம்ம தேர்ந்தெடுக்க பாட்டு வந்து ரொம்ப சின்ன பாட்டாக தான் இருக்கணும். வந்து விட்த்து கூடுதலும் லென்த்து வந்து கம்மியாகவும் இருக்கணும். நல்லா பொன்சாய்க்குள்ள பாட்டுன்னா நல்லாவே வளரும். இது வந்து சீடுலேருந்தும் ஃபார்ம் ஆகும். இது சீட்லேருந்து ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அதுக்கு காடக்ஸ் வந்து சூப்பராக வரும். எனக்கு கார்டனில் இப்போ நிறைய சீடு ஃபார்ம் ஆகிருக்கு. அதனால தான் நான் இந்த வீடியோவை உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள், ஃப்ளவர்லாம் நல்லா பிங்க் கலரில் இருக்கும். பாருங்கள், சீடு நல்லா ஃபார்ம் ஆகிருக்கு. ஒவ்வொரு வெரைட்டிக்கும் ஒவ்வொரு கலரில் சீடு இருக்குது. அந்த seed pod இது வந்து ரெட்டாக இருக்குது. இதுக்குள்ள காடக்ஸ் வந்து கொஞ்சம் டார்க்கு கலரில் ஸ்கின் இருக்குது. சிலது வந்து க்ரீனாக இருக்குது. இதுக்கு வந்து நான் பாட்டிங் மிக்ஸ் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இதில் கொக்கோ பீட் ஆட் பண்ணக்கூடாது. நல்லா காஞ்ச டீக்ரேடான 3 மந்த்ஸ் ஆன பாட்டிங் மிக்ஸ் தான் யூஸ் பண்ணணும். அப்போந்தான் நம்ம அந்த செடியை நல்லா வளர்க்கலாம். இதில் அப்போந்தான் காண்டாமிருக வண்டெல்லாம் ஃபார்ம் ஆகி அந்த காடக்ஸை வந்து அது வந்து சாப்பிடாது. தண்ணி வந்து வீக்லி ஒன்ஸ் கொடுத்தா போதும். இதுக்கு வந்து நம்ம போன் மீல், சாம்பல், செம்மண், கொஞ்சம் ரிவர் சாண்டு சேர்த்துக்கணும். அப்படின்னா நல்லாவே நமக்கு பூக்கும். சின்ன பாட்டிலே வச்சுக்கலாம், பொன்சாய் போலே இருக்கும். பாருங்கள் எவ்வளவு seed pod வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. இதுக்கு ஃபங்கிசைடாக நம்ம வந்து பட்டை, மஞ்சள், அலோவேரா, கறித்துண்டு இந்த மூணும் அரைச்சி அதை ஸ்ப்ரேயாகவும் பண்ணலாம். அந்த எந்த பாகம் அழுகி இருக்கோ அந்த பாகத்தை ஃபுல்லாக வந்து வாட்டர், ரன்னிங் வாட்டரில் நம்ம வந்து கழுவிட்டு அந்த பிளான்ட்டை ரிமூவ் பண்ணிடணும். இருந்து ரிமூவ் பண்ணி நல்லா காய இந்த ஃபங்கிசைடை அதில் அப்ளை பண்ணி அதை தொங்க விட்டுறணும். அதில் உள்ள தண்ணியெல்லாம் வடிஞ்சு அது நல்லா காஞ்ச பிறகு அப்புறம் பாட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.